உலகத்திலேயே வெற்றியாளர்கள் பலருக்கும் ஒரு பொதுவான பழக்கம் இருக்கிறது. அவர்கள் அதிகாலை எழுந்திருப்பார்கள். ஆனால் அதிகாலை எழுந்திருப்பது வாழ்க்கையை உண்மையிலேயே எப்படி மாற்றும்? இன்று அதை பார்ப்போம். முதல் காரணம் சுய கட்டுப்பாடு. அதிகாலை எழுந்தால் உங்கள் மனசு, உடம்பு இரண்டுக்கும் ஒழுக்கம் உருவாகும். நாள் முழுவதும் செய்ய வேண்டிய வேலைகளுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்க கற்றுக்கொள்வீர்கள். இரண்டாவது, அமைதியான நேரம். அதிகாலை நேரம் அமைதியாக இருக்கும். இந்த நேரம் தியானம், யோகா அல்லது சிந்தனைக்கு மிகச் சிறந்தது. இதனால் மன அழுத்தம் குறையும், உங்களின் கவனம் அதிகரிக்கும். மூன்றாவது, உற்பத்தி திறன். அதிகாலை எழுந்தவர்கள் நாளின் முக்கியமான பணிகளை எளிதாக முடிப்பார்கள். மனதில் உற்சாகமும் உடம்பில் ஆற்றலும் இருக்கும். இதுதான் வெற்றிக்கு பெரிய காரணம். நான்காவது, சுகாதாரம். அதிகாலை எழுந்து உடற்பயிற்சி செய்தால் உடல் நலம் மேம்படும். ஹார்மோன்கள் சமநிலையாக்கம், மெட்டபாலிசம் அதிகரிப்பு இவையெல்லாம் அதிகாலை பழக்கத்தோடு வரும் நன்மைகள். முடிவாகச்